அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் எது எது போடலாம், எது எது நம்முடைய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறத இன்றைக்கி சொல்லலான்னு நினைக்கிறேன். அதாவது ஹெல்த், வெல்த் அண்ட் ஹாப்பினஸ், அதாவது நலம், வளம், ஆனந்தம், இப்படி இந்த மூன்று விஷயங்கள் தான் நம்முடைய இந்த யூடியூப் சேனலினுடைய கண்டென்ட்டை இதே தொடர்ந்தே இருக்கும் என்பதை நான் வந்து சொல்லிக்கிறேன். சரி, இன்றைக்கி என்னென்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நம்ம ஆனந்தமாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம், சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு ஒரு ஆறு வழிகள் இருக்குது. அந்த வழிகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். முதல்ல வந்து பயங்களை விரட்டணும். அதாவது பயம் இல்லாமல் இருக்கணும். நம்ம எதை பற்றியெல்லாம் பயப்படுவோம்? நமக்கு தெரியாத ஒன்றை பற்றி பயப்படுவோம். ஏன் நம்ம விட சக்தி வாய்ந்த ஒரு பொருளோ ஒரு நபரோ இருந்தால் அங்கே பயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருட்டை கண்டு பயம் இருக்குது, பேய் கண்டு பயம் இருக்குது. இப்படி பயங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் இந்த பயத்தை எல்லாத்தையும் நம்ம தூக்கி ஓரம் வைக்கணும். ஏன் அப்படின்னாக்கா, பயம் அப்படிங்கிறது நம்முடைய மனதின் இயல்பு. மனம்தான் வந்து இதை கற்பனை பண்ணி பெரும்பாலும் இல்லாத பயங்களை எல்லாம் இருக்கிற மாதிரி நினச்சி கற்பனை பண்ணுறது எது பார்த்தீங்கன்னாக்கா மனம். அப்போது மனம் சந்தோஷமாக இருக்குது, அதே சமயத்தில் வெற்று விஷயங்களை பற்றி பயப்படாமல் இருக்குது அப்படின்னாக்கா நமக்கு நிம்மதி இருக்கும், திருப்தி இருக்கும். அப்போ நம்மளுக்கு நேர்மறை சிந்தனை இருக்கணும். பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எதை பார்த்தாலும் இது இது நல்ல விஷயம், இதில் வந்து நான் நல்லா பண்ணுவேன், இது ஜெயிப்பேன், இது எனக்கு கிடைக்கும், அதே சமயத்தில் நான் சந்தோஷமாக இருப்பேன், என்னுடைய வாழ்க்கை வளமாக மாறும், இப்படி எல்லாமே நேர்மறை சிந்தனையாக இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைக்கிற விஷயம் நடந்தே தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மற்றவர்களுக்கு உதவி செய்தல். நீங்கள் வந்து ஓரளவு நல்ல வசதியாக இருக்கிறீங்க, ஒரு வேலைக்கு போகலாம், இல்லை தொழில் செய்யலாம். எப்படி இருந்தாலும் நீங்கள் வசதியாக இருக்கிறீங்க, உங்களுடைய தேவைக்கும் அதிகமாக உங்ககிட்ட பணம், செல்வாக்கு எல்லாமே இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணலாம்? மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். யார் யாருக்கு தேவையோ, அதாவது பெரிய அளவில் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கூட இப்போ பார்க்க சில பேர் வந்து பசிக்குது காசு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. நம்மளும் என்ன பண்ண, கடையிலே கூட வாங்கி கொடுத்துருக்கோம். அதாவது ஒரு சின்ன ஹோட்டல்னாக்கா அங்கேருந்து நம்ம வாங்கி கொடுக்குறோம். காசாக கொடுக்கலாம், இல்லை இப்படி உணவு பண்டமாக கூட, இல்லை உணவாக வாங்கி கூட கொடுக்கலாம். எதுவுமே எல்லாமே நல்ல விஷயந்தான். சரி, அப்படி உதவுறது மூலம் என்ன ஆகும் அப்படின்னாக்கா நமக்கு மகிழ்ச்சி வந்து அதிகமாகும், நமக்கு மன நிறைவு வந்து அதிகமாகும். பார்த்தீங்கன்னாக்கா உதவி வைத்தன்று உதவி, திருவள்ளுவர் அது சொல்கிறார். அதாவது நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்க செய்கிறீங்கன்றது முக்கியம். நான் பெரிய உதவி செய்கிறேன், சின்ன உதவி செய்கிறேன் அப்படின்னு இல்லாமல், நீங்கள் யாருக்கு நன்மை செய்கிறீர்கள், யாருக்கு உதவி செய்கிறீர்களோ அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். இப்படி திருவள்ளுவர் சொல்கிறார். நன்றி, அதுக்கடுத்து நன்றி உணர்வோடு இருங்கள். உங்களுக்கு உதவி செஞ்சவங்க இருப்பாங்க, ஏதோ ஒரு வகையில் உதவி செய்தவர்கள். அது பணமாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு உடல் உழைப்பாக இருக்கலாம், கூட வந்து துணையாக இருந்து ஒரு ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருக்கலாம், தைரியம் சொல்லி நம்மோட உடன் வந்திருக்கலாம். இப்படி நன்றி சொல்ல வேண்டிய நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் அவசியமாக நன்றி செலுத்துங்கள். சில பேர் வந்து வெளியே வெளியே சொல்லிக்காமலேயே அவங்க பாட்டுக்கு சில நன்மைகள் செய்துக்கிட்டே போவாங்க. அதாவது நான் இதை செய்கிறேன் அப்படின்னு யாருக்கும் சொல்லாமல் நன்மைகளை செய்வாங்க. அவங்க வந்து இன்னுமே வந்து மதிக்கப்படக்கூடிய நபர்கள். சரி, இப்போது அதுக்கப்புறம் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னாக்கா உடம்பு ஆரோக்கியத்தை நம்ம நல்ல விதத்தில் பார்த்துக்கணும். அதாவது சரியான உணவு சாப்பிட்றோமா அப்படின்னு பார்க்கணும். சமச்சீர் உணவு, அதில் என்னென்ன இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். கிடைக்கிற உணவில் சமச்சீர் உணவாக சாப்பிடுங்க. தண்ணி நல்லா குடிங்க. வாட்டர் வாட்டர் இன்டேக் வந்து நல்லா இருந்ததுனாக்கா உடம்பு சீராக இயங்கும். இப்படி உடல் நலனில் அக்கறை செலுத்தணும். முக்கியமாக எக்ஸசைஸு கண்டிப்பாக அது செய்யணும். ஏன்னு கேட்டால் நம்ம நிறைய விஷயங்கள் எண்ணெய் பொருள் அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், ஸ்வீட்டு எல்லாம் சாப்பிட்டே இருக்கிறோம். இது எல்லாமே வெயிட்டாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் நம்ம அதை குறைக்க குறைச்சி ஆகணும். இல்லைன்னா அது மற்ற பிரச்சனைகளில் கொண்டு போய் விடும். அதாவது பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட் ப்ராப்ளம் அப்படின்னு அந்த வகையில் போய் நிற்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு உடற்பயிற்சி வந்து செய்யணும். அது வந்து முக்கியமான விஷயம். அப்படி பார்த்தோம்னாக்கா நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம எப்போவுமே சந்தோஷமாக இருப்போம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உறவுகள், நம்ம நம்ம ரிலேஷன்ஷிப்பு, அதாவது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம் இருக்கலாம். இவங்களுக்கு எல்லா குடும்பம் நம்முடைய உணர்வு எப்படி இருக்குது, இந்த உறவு நல்லபடி மெயின்டைன் ஆகுதா அப்படின்றத பார்க்கணும். அதாவது அவங்க வந்து நாம் நல்ல முறையில் அன்பு செலுத்துவோம், பேசுவோம், அவங்க வந்தால் கவனிச்சுக்குவோம், அதே மாதிரி அவங்களும் கவனிப்பாங்க அப்படின்னு சில நேரம் சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் பொறுத்து போகக்கூடிய ஒரு விஷயமும் நமக்கு தேவை.